அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கல்வி ஞானத்தை பற்றியும் அதனுடைய உயர்வு அந்தஸ்தை பற்றியும் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யுத்தில் ஹிக்மத மையஷா, அல்லாஹ் தான் நாடியவருக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கின்றான். ஒமை யுத்தல் ஹிக்மத, இத்தகு ஞானம் எவருக்கு கொடுக்கப்பட்டதோ, இந்த கல்வி ஞானம் எவருக்கு கொடுக்கப்படுகிறதோ, ஃபகது ஊத்திய ஹைரன் கசீரா, அவர் கணக்கில்லா நன்மைகள் கொடுக்கப்பட்டவராவார், நிச்சயமாக ஆகிவிடுகின்றார். அதாவது ஃபகது ஊத்திய ஹைரன் கசீரா, அதிகமான சிறந்த கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவராக, சிறந்த ஒரு நன்மைகள் கொடுக்கப்பட்டவராக ஆகிவிடுகின்றார் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாபு, எனினும் நல்லறிவுடையோர் தவிர வேறு யாரும் இதை சிந்தித்து பார்ப்பதில்லை அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக பொதுவாக ஒரு மனிதனை கல்வி ஞானம் எந்த அளவிற்கு உயர்ந்த நிலைமையை அடைய செய்கிறது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா அந்த கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை வழங்குகின்றான் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஹிஜ்ரி நூத்தி பதிமூன்றாம் ஆண்டு யாக்கூப் இப்னு இப்ராஹிம் என்பவர்கள், அதாவது அவங்களுடைய இயற்பெயர் வந்து யாக்கூப் இப்னு இப்ராஹிம், ஆனால் வரலாற்று ஆசிரியர்களால் வைக்கப்பட்ட பெயர் அபு யூசுப் என்பதாக வைக்கப்பட்டுள்ளது. அவங்க என்ன செய்யறாங்க, கூஃபா நகரில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கின்றார்கள். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலமும் கூட அந்த காலம். உலகில் எட்டு திக்கிலும் இமாம் அவர்களின் புகழ் பரவி சன்மார்க்க அறிவை பருக அதனை பெற்றிட தூரத்தில் உள்ள தேசங்களிலிருந்து அனைத்து புறங்களிலிருந்தும் என்ன செஞ்சாங்க, அலை அலையாய் இமாம் அவர்களின் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பாடசாலையை நோக்கி மாணவர்கள் திரண்டு வந்து கொண்டே இருந்த அந்த நேரம்.
ஏழ்மை சூழலில் வாழ்ந்து வந்த இமாமுல் ஆலம் பாடசாலையின் அருகே வாழ்ந்து வந்த யாக்கூப் அவர்களின் உள்ளத்திலும் அந்த ஆசை இடம்பெற்றது. அதாவது நாமும் கல்வியை கற்றுக்கொள்ளணும், இந்த கல்வி எவ்வளவு சிறப்பானதாக இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் என்ன செய்யறாங்க, இதை பார்த்து இது ஆசைப்படுறாங்க, நாமும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். மதி கூர்மையும் அபார மனன சக்தியும் நிறைந்த இளவல் யாக்கூப் அவர்கள் இமாம் அவர்களின் பாடசாலையில் அடியெடுத்து வைக்கின்றார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்புதான் அவர்களின் தாயார் ஒரு சலவையாளரிடம், அதாவது துவைக்கக்கூடிய துணிமணிகளை துவைக்கக்கூடிய ஒரு சலவையாளரிடம் தொழில் பழகுவதற்காக விட்டு வந்திருந்தார்கள். ஆனால் யாக்கூப் அவர்களோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன செஞ்சாங்க, இமாம் அவர்களின் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பாடசாலைக்கு வந்து ஆர்வத்தோடு கல்வி பயில ஆரம்பிச்சாங்க. துவக்கமாக அவர்கள் அல் குர்ஆனை மனனம் செய்ய ஆரம்பித்து இருந்தார்கள். இந்த செய்தி அந்த சலவையாளரின் மூலமாக அவங்களுடைய தாயார் என்ன செஞ்சிட்டாங்க, தெரிந்து கொண்டார்கள். ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, நேர பாடசாலைக்கு சென்று கடும் கோபத்தோடு என்ன செஞ்சாங்க, தங்களது மகனை அழைத்து சென்றாங்க. அங்கே பாடம் நடத்தி கொண்டிருந்த இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, இதை கண்டு எழுந்து வந்து என்ன செய்யறாங்க, காரணத்தை கேட்கறாங்க. ஏமா இப்படி இழுத்துட்டு போறீங்க, அந்த குழந்தை கல்வியை கற்றுக்கொண்டிருக்க நீங்க ஏன் இப்படி இழுத்துட்டு போறீங்க என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அந்த தாயார், இவரோ ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், இவரும் நானும் சேர்ந்து உழைச்சாதான் என்ன செய்ய முடியும், குடும்பத்தை வழி நடத்த முடியும். இது தெரியாம என் பிள்ளைய அழைத்து வந்து நீங்க என்ன செய்யறீங்க, ஓதி கொடுத்து கொண்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவன் வாழ்வை பாழாக்குகின்றீர்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த தாயார் தன்னுடைய மகனுக்காக வேண்டி இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட கேட்டாங்க. அதற்கு இமாம் அவர்கள், ஓ விபரமில்லாத பெண்மணியே, இந்த சிறுவரை எதிர்காலத்தில் பிஸ்தா எண்ணெயினால் தயாரிக்கப்பட்ட ஃபாலூதா எனும் உணவை உண்பதற்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னாங்க. அது கேட்டதும் அந்த தாயார் என்ன செஞ்சாங்க, கோபத்தில் இருந்த அந்த தாய், ஓ பெரியவரே, நீர் கெட்டு போகிவிட்டீரா, உமது அறிவு மழுங்கிவிட்டதா என்று கடுமையாக பேசக்கூடியவளாக ஆகிவிட்டாங்க. பின்னர் சிறிது நேரம் கழித்து யாக்கூப் அவர்களின் தாயாரை சந்தித்து இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, நூறு திருகங்கள் அடங்கிய ஒரு பையை கொடுத்து, இதை நீங்க என்ன செய்யுங்க, வச்சுக்கிடுங்க, இந்த பைய நீங்க வச்சுக்கிடுங்க, உங்கள் மகன் மாதாந்தோறும் தரக்கூடிய ஊதியமாக இதை நீங்க என்ன செய்யுங்க, நினைத்து கொள்ளுங்கள். அவர் கல் கல்வி கற்று முடியும் வரை இதே போன்று உங்கள் ஏழ்மையை கருத்தில் கொண்டு உபகார நிதியாக நான் தருகின்றேன், உங்கள் மகனை சன்மார்க்க கல்விக்காக விட்டு விடுங்கள் என்றார்கள். அதற்கு அந்த தாயார் என்ன செஞ்சாங்க, சரி நமக்கு ஒரு சன்மானமா வந்துகிட்டு இருக்குத, நம்முடைய பிள்ளை என்ன செய்யட்டும், கல்வியை கற்றுக்கொள்ளட்டும் என்கின்ற அடிப்படையில சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். அதற்கு பிறகு யாக்கூப் என்று சொல்லக்கூடிய அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்யறாங்க, குர்ஆனை மனனம் செய்யறாங்க. குர்ஆனுக்கான விரிவுரை கலைகளையும் ஹதீஸ் கலைகளையும் வரலாற்று கலைகளையும் ஃபிக்ஹ் கலைகளையும் இப்படி பல்வேறு கலைகளில் என்ன செய்யறாங்க, தேர்ச்சி பெற்றார்கள். எல்லா கலைகளையும் கரைத்து குடிக்கிற அளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு கல்விமான்களாக கல்விமானாக திகழ்ந்தார்கள். இமாம் அவர்களால் நீதிபதியாகும் தகுதி படைத்த மாணவர் என புகழாரம் சூட்டப்பட்டவர்களில் ஒருவராகவும் என்ன செஞ்சாங்க, யாக்கூப் என்று சொல்லக்கூடிய அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திகழ்ந்தார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களின் அந்த நிலைமை எப்பொழுது மிக பிறந்த மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை அடைய ஒரு காரணமாக இருந்தது என்பதை நாம் பார்க்கும் பொழுது, அமீருல் முஃமினீன் மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்துல இஸ்லாமிய முழு உலகின் முதன்மை நீதிபதியாக அவங்க என்ன செய்யப்பட்டாங்க, நியமிக்கப்பட்டார்கள். பாருங்கள் அன்பானவர்களே, ஒரு கல்வி அவர்கள் கற்ற பின்பு பிற்காலத்தில் மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்துல என்ன செய்யறாங்க, அவங்களுடைய அந்த கல்வி எந்த அளவிற்கு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். முதன்மை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்கள் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு நாள் ஹலீஃபாவோடு உணவு அருந்தக்கூடிய ஒரு நிலை வந்தது. அவங்களோடு உணவு சாப்பிடுவதற்காக வேண்டி அமர்ந்திருந்த பொழுது இமாம் அவர்களின் முன்பாக, அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முன்பாக நறுமணமும் சுவையும் மிக்க ஒரு உணவு என்ன செய்யப்பட்டது, வைக்கப்பட்டது. அப்பொழுது அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்யறாங்க, ஹலீஃபா மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட இது என்ன உணவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல இது என்ன உணவு அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது ஹலீஃபா அவர்கள் என்ன செய்யறாங்க, இது ஃபாலூதா, இது ஃபாலூதா பிஸ்தா எண்ணெயில் தயாரிக்கப்படும் உணவு என்று சொன்னதும், இதை கேட்டதும் இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சிரித்தார்கள். அந்த சிரித்த பொழுது அதற்கான காரணத்தை ஹலீஃபா மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்டாங்க, என்ன சிரிக்கிறீங்களே நான் சொன்னதற்கு என்பதாக கேட்ட பொழுதுதான் கடந்த கால நிகழ்வை என்ன செய்யறாங்க, மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல இவ்வாறு சொல்றாங்க, என் ஆசிரியர் அபு ஹனீஃபா அவர்கள் எவ்வளவு தீட்சண்ய தீட்சண்யத்தோடு சொல்லி இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு சொல்லி நடந்த நிகழ்வு சொல்றாங்க. அன்னைக்கு என்னுடைய தாயிடத்துல இந்த நிகழ்வு சொன்னாங்க. அதாவது உம்முடைய குழந்தை ஃபாலூதா என்று சொல்லக்கூடிய உயர்தரமான பிஸ்தா எண்ணெயினால் தயாரிக்கப்பட்ட உணவை உண்பதற்காக வேண்டி நான் தயாரித்து கொண்டிருக்கின்றேன், அவரை நீ சலவை தொழிலாக தொழிலுக்கு நீ ஆக்கப் போகின்றாயா என்பதாக சொன்ன அந்த நிலையை நான் நினைத்து பார்த்தேன். இப்பொழுது அது உண்மையாக ஆகிவிட்டது என்பதாக இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செஞ்சாங்க, பதில் கூறினார்களாம். இதை கேட்ட ஹலீஃபா அவர்கள், ஆம், உலகில் எல்லோருக்கும் புறக்கண்களால் பார்க்கும் ஆற்றல் கொண்டவர்களாக எல்லோரும் இருக்கிறாங்க. ஆனால் உமது ஆசானாகிய இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோ அகக்கண்களால் பார்க்கும் அபார ஆற்றல் கொண்டவர்கள் என்று மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறிய இந்த செய்தி கிதாபுல் ஹராஜ், கிதாபு ஹத்தீபுல் பகதாதி என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? ஒரு சலவை தொழிலாளியாக இருந்த இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ற யாக்கூப் அவர்கள் அவர்களை கல்வி எந்த அளவிற்கு உயர்ந்த நிலைமையில் ஆக்கியுள்ளது என்பதை கருத்தில் கொண்டு நம்முடைய பிள்ளைகளும் நாமும் சிறந்த அந்தஸ்தை பெற வேண்டுமேயானால் அதற்கு மார்க்க கல்வி மிக அவசியம். அந்த கல்விக்காக செய்யப்படும் உதவிகளும் மகத்தானது என்பதை நமக்கு இந்த மேற்கூறப்பட்ட வரலாறு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, நாம சாதாரணமா நினைக்கிறோம், இந்த மார்க்க கல்வியை பத்தி சாதாரணமா நினைக்கிறோம். ஆனா எவ்வளவு பெரிய ஒரு உயர்வை தரக்கூடியதாக, முதன்மை நீதிபதியாக ஆகக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அந்த கல்விக்கு கொடுக்கக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியம் எவ்வாறெல்லாம் இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் அறிய கடமைப்பட்டு இருக்கின்றோம். அந்த கல்விக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிகளும் நமக்கு மகத்தான ஒரு நல்லதொரு அந்தஸ்தை தரக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட மார்க்க கல்விகளை நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அறிந்து அதன் மூலமாக அந்த இஸ்லாத்தை பின்பற்றி முழுமையான ஈமானோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே மிகவும் மகத்தான கண்ணியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.